ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஆந்திரா ஸ்டைல் வேர்க்கடலை பச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இது சாதத்துக்கும் அப்புறம் இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் சாப்பாட்டுக்கு தான் செய்கிறேன். எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாமா? ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வெந்தியம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா ஆட் பண்ணியிருக்கேன். காரத்திற்கு வரமிளகா ஒரு பத்து பன்னெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது தக்காளி வந்து இது கூடயே ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு ரெண்டு தக்காளி கிட்டே எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. இப்போது ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாடியில் கிரைண்ட் பண்ணாலும் ஓகே தான். இன்றைக்கி உரல்ல தான் இடிக்க போகிறோம். வேர்க்கடலையும் நல்லா வறுத்துட்டு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளியும் ஒரு பக்கம் எடுத்துட்டு இதிலேருந்து கொஞ்சம் மிளகா மட்டும் எடுத்து ஃபஸ்ட்டு இடித்து எடுத்துக்கலாம். மொத்தமாக ஒன்றா இடிக்கும் போது மேலே வந்து தெளிக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு மிளகாவை மட்டும் இடிக்கிறோம். இடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேர்க்கடலை தோலெல்லாம் உரித்து எடுத்து வச்சுருக்கோம், அதையும் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்து நல்லா இடிச்சிக்கலாம். இடிச்சிட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எடுத்து வச்சுருக்க தக்காளியும் இது கூடயே ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து இடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த உரல்லே இடிச்சது எவ்வளோ சூப்பராக மசிஞ்சிருக்கு. இது நீங்கள் தாளிச்சு எடுத்தாலும் சரி, இல்லை டைரெக்டாக அப்படியே நம்ம சா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் சரி, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம எடுத்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிடலாம். நான் இதை தாளிக்கல, அப்படியே தான் வந்து சாதத்தோடு வச்சு சாப்பிட போகிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த உரல்லையே சாப்பாடு போட்டு சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தை இந்த உரலில் போட்டு அப்படியே பெரட்டி கொடுத்தாங்க பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது சாப்பிட்டு பார்த்தா செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.